வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து நம்ம நிதி பொருளியல் லெசன் வந்து பார்ட் 1 பார்த்துருந்தோம்ப்பா. அதில் நேர்முக வரினா என்ன, மறைமுக வரினா என்னன்னு ஃபுல் டீட்டெயில் பார்த்துருந்தோம். இப்போ வந்து அடுத்த பார்ட்டை வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்கள், நேர்முக வரியும் மறைமுக வரியும் ஒரு ஒப்பீட்டளவில் ஒரு டேப்லர் காலம் மாதிரி புக்கில் கொடுத்துருக்காங்கப்பா. அதை அப்படியே நான் கட் பண்ணி இந்த ஷார்ட் நோட்ஸில் உங்களுக்கு வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்முக வரி மறைமுக வரினா என்ன, அது என்னென்ன மாதிரி தன்மைகள்லாம் இருக்குங்கிற ஒரு ஓவர்வியூ உங்களுக்கு கிடைக்கும்ப்பா. இப்போ வாங்க நம்ம இந்த லெசனுக்குள்ளே போய் இந்த பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இது பொருள் பாருங்கள், நேர்முக வரி பொருள் பாருங்கள். நேர்முக வரி மறைமுக வரினா, நேர்முக வரி என்பது ஒருவரின் வருமானம் செல்வத்தின் மீது விதிக்கப்பட்டு நேரடியாக அரசுக்கு செலுத்துவதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நேர்முக வரி வந்து நேரடியாக அரசுக்கு ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறான் அப்படின்னா அவங்க வந்து நேரடியாக அரசுக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மறைமுக வரி பாருங்க. மறைமுக வரி என்பது ஒருவர் நுகரும் பண்டங்கள் பணிகள் மீது விதிக்கப்பட்டு மறைமுகமாக அரசுக்கு செலுத்துவது அப்படிங்கிறாங்க. நம்ம வாங்குறோம்ல ஒரு சோப்பு ஒரு பருப்பு ஏதோ வாங்குறோம்ல, அதில் வந்து அவங்க மறைமுகமாக வரியை சேர்த்துருவாங்க. அதன் மூலிமா நம்ம செலுத்துறது தான் மறைமுக வரி அப்படின்னு சொல்கிறாங்க. இயல்பு பாருங்க, நேர்முக வரி வந்து வளர் வீதம், மறைமுக வரி வந்து தேய் வீதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நேர்முக வரி வந்து அது வந்து நம்ம எவ்வளவு அமௌண்ட்டு பே பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்ம அதை பே பண்ணிடுவோம். ஆனால் இவ்வளோ இவங்க பே பண்ணுவாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் மறைமுக வரியில் வந்து அந்த பொருள் தேவைன்னா வாங்குவாங்க, தேவையில்லைன்னா அதை வாங்க மாட்டாங்க. அதனால் அந்த பொருள் வந்து தேங்கி நின்றுரும். அதனால் இந்த மறைமுக வரி வந்து தேவிக வீதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், சுமையும் தாக்கமும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுமையும் தாக்கமும்னா இந்த நேர்முக வரி வந்து ஒரே ஒருவர் மீது வரி விழுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், யார் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க தான் வரி கட்டணும். ஒரு தனிநபர் ஒரு வீட்டில் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க தான் டேக்ஸ் கட்டணும். அதனால இது ஒருவர் மீது மட்டுமே விழுகிறதுன்னு சொல்கிறாங்க. மறைமுக வரி வந்து பலர் மீதும் வரிச்சுமை விழுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பலர் மீதும் அப்படின்னா அந்த பொருளை யார் யார் வாங்குறாங்களோ அவங்க எல்லாருமே அந்த வரியை கட்டித்தானே ஆகணும். அதனால அது பலர் மீதும் விழுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வரி அடிப்படை, வரி செலுத்துபவரின் வருமானமும் செல்வமும் அப்படிங்கிறாங்க. இந்த வரி எதன் அடிப்படையில் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வரி செலுத்துபவருடைய வருமானம் எவ்வளோ இருக்குது, அவங்களுக்கு சொத்து எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து அதன் அடிப்படையில் தான் நேர்முக வரி வந்து செலுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறைமுக வரி வந்து பண்டங்கள் பணிகள் வாங்கும் போதும் விற்கும் போதும் உற்பத்தியின் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வாங்கும் போதும் விற்கும் போதும் அவங்க உற்பத்தி பண்ணும் போதும் இது வந்து இவங்க செலுத்துவாங்கன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வரி ஏய்ப்பு. வரி ஏய்த்தலுக்கு வரி வந்து ஏய்ப்புறது வந்து நேர்முக வரியில வந்து நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மறைமுக வரி பாருங்க, பொருளின் விலையிலேயே வரி சேர்ந்திருப்பதால் வரி ஏய்ப்பு கடினமானதுங்காங்க. பொருள்லையே வந்து அவங்க அந்த டேக்ஸை வந்து சேர்த்துருவாங்க. அதனால இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வரி ஏய்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. பணவீக்கம் பாருங்க, நேர்முக வரி பணவீக்கத்தை குறைப்பதற்கு உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மறைமுக வரி வந்து விலை உந்து பணவீக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறாங்க. இந்த பணவீக்கம் பணவாட்டம்ங்கிறது நம்ம அந்த பணவீக்கம் பணவாட்டம் லெசன் பார்க்கும்போது பார்ப்போம்ப்பா. இப்போ சொன்னோம்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். நம்ம டீட்டெயிலாக அந்த லெசன் பார்க்கும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே சொல்லிடுறேன். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. நேர்முக வரி வந்து பணவீக்கத்தை குறைப்பதற்கு உதவுகிறது, மறைமுக வரி வந்து விலை உந்து பணவீக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, விதிக்கப்படுதல் வசூலித்தல் அப்படின்னு சொல்றாங்க. தனி ஒருவர் இந்து கூட்டு குடும்பம் நிறுமம் ஆகியோரிடமிருந்து வசூலிக்கப்படுகிறதுங்காங்க. நீ தனியா இருந்தாலும் சரி, கூட்டு குடும்பமா இருந்தாலும் சரி, நிறுவனமா இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட எல்லாத்துட்டுமே இருந்து நேர்முக வரி வந்து வசூலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பண்டங்கள் பணியை வந்து யார் வாங்குறாங்களோ அவங்க மீது மட்டும் மதிப்பீட்டாளரால் வந்து செலுத்தப்படுகிறது. அந்த வாங்குறவங்க வந்து அந்த மறைமுக வரியை வந்து செலுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சுமை மற்றவர் மீது மாற்ற முடியாது. அதாவது நேர்முக வரியை வந்து ஒருத்தர் வருமானம் வாங்கிட்டு இதை வந்து என் பக்கத்து வீட்டுக்காரர் கட்டுவாரு அப்படின்னு சொல்லிலாம் மாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா மறைமுக வரி வந்து லேசா மாத்திரலாம். இந்த பொருள் எனக்கு வேண்டாம், நீ பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடு அப்படின்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கினார்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தான் அந்த பொருளுக்குரிய வரியை வந்து செலுத்துவாரு. அதனால அதை மற்றவர் வீடு எளிதில் மாற்றிடலாம்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி GST. இந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி வந்து ஃபர்ஸ்ட் எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா 2017 தான்ப்பா கொண்டு வந்தாங்க. 2017 மார்ச் 29 வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு 2017 ஜூன் 1 முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறாங்க. 2017 மார்ச் 29 தான் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க. உடனே ஜூன் 1 வந்து அதை கொண்டு வந்துடுறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா 1/7/2017 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூலை வரும்பா, இது ஜூலை வரும், ஜூன்ங்கிறது தப்பு, இது ஜூலை வரும். 1/7/2017 தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, GST மாநிலத்திற்கு உள்ளேயே நடைபெறுகிறது, விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுகிறது. இந்த GSTல 3 விதம் இருக்கும்பா. CGST, SGST, IGSTன்னு 3 விதம் இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் சி மட்டும் வந்துச்சு அப்படின்னா, அந்த CGST வந்துச்சு அப்படின்னா சி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, மத்திய அரசால் வசூலிக்கப்படுகிறது. இது வந்து மாநிலத்திற்கு உள்ளேயே நடைபெறும், மாநிலத்துக்குள்ளும் ஒன்றிய பகுதியும் சேல்ஸ் வந்து மாநிலத்துக்குள்ளேயே நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, SGST அப்படின்னா மாநிலத்துக்குள்ளே, இதுவும் மாநிலத்துக்குள்ளே தான் நடைபெறும். விற்பனை வரி வந்து மாநில அரசால் வந்து வசூலிக்கப்படும். ஏன்னா எஸ் அப்படின்னு வந்திருக்குங்களா, எஸ்ன்னு வந்தால் ஸ்டேட்டு, அதனால மாநில அரசு வந்து இதை வசூலிக்கும். அந்த சி வந்து மாநிலத்துக்குள்ளே தான் நடைபெறும். இது வந்து மாநிலத்துக்குள்ளேயும் ஒன்றிய பகுதிக்குள்ளேயும் மாநில ஸ்டேட்டுக்குள்ளேயும் ஒன்றிய பகுதிக்குள்ளேயும் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிஜிஎஸ்டி பாருங்க, மாநிலத்துக்குள்ளேயே நடைபெறும் விற்பனை வந்து மத்திய அரசு வந்து வசூலிக்கும். சிஜிஎஸ்டி வந்து மாநிலத்துக்குள்ளேயே நடந்தாலும் அந்த விற்பனை வரியை வந்து மத்திய அரசு வசூலிக்கும்பா. ஆனால் எஸ்ஜிஎஸ்டி வந்து மாநிலத்துக்குள்ளே தான் நடைபெறும், ஆனால் வரியை வந்து மாநில அரசே வசூலிச்சுக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஐஜிஎஸ்டி மாநில அரசுகளுக்கு இடையேயான விற்பனை மத்திய அரசால் வசூலிக்கப்படுவதாகும் அப்படிங்கிறாங்க. அதாவது இது வந்து ஐஜிஎஸ்டினா மாநிலங்களுக்கு இடையே, இது மொதல் பார்த்த ரெண்டுமே மாநிலங்களுக்கு உள்ளேயே சேல்ஸ் பண்ணிக்கிடுவாங்க. இது வந்து கர்நாடகத்தில் இருக்கவங்க தமிழ்நாட்டுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கவங்க காஷ்மீருக்கும் வந்து நம்ம சேல்ஸை வந்து பகிர்ந்துக்கிறது. அப்படி வந்து அப்படி மாநிலங்களுக்கு இடையே விற்பனையை வச்சுக்கிறதா. ஆனால் இதையும் வந்து மத்திய அரசு தான் வசூலிக்கும்னு சொல்கிறாங்க. அதான் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, மராட்டிய மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பொருள் வந்து விற்பனை செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வேட் அப்படிங்கிற வரி வந்து பலமுனை வரி, பல இதில் வந்து வரி விதிப்பாங்க. இப்போ வந்து வேட்டு இல்லைப்பா, அதை தூக்கிட்டு தான் அதுக்கு பதிலாக ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு முனை வரியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஜிஎஸ்டியின் நன்மைகள் பாருங்க. வரி மீதான வரி இம்முறையில் நீக்கப்படுவதால் பொருள்களுக்கான செலவு குறைகிறது. இது நேரடி பண்டங்களின் செலவில் பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறாங்க. வரி மீதான வரி வந்து நம்ம நிறைய ஒரு இதுக்கு வந்து நிறைய வரி ஆட் டேக்ஸ் வந்து நிறைய போடுவாங்க. அந்த டேக்ஸ் எல்லாம் இது குறைச்சிட்டு எல்லாத்துக்குமே ஒரே விதமான வரி தான், ஒரே வரியின் கீழே கொண்டு வந்ததுனால இது நேரடியாக பண்டங்களின் செலவுல வந்து பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஜிஎஸ்டி எனப்படுவது தொழில்நுட்ப ரீதியில் அமைவதாகும். பதிவு செய்தல், வரி தாக்கல் செய்தல், கூடுதலாக செலுத்தியதுல திரும்ப பெறுதல் எல்லாமே வந்து இவங்க வந்து நம்ம இணையதளத்திலே வச்சிருக்கிறதுனால இதன் செயல்பாடு வந்து விரைவாக நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதை ஜிஎஸ்டி வந்து நீங்க பதிவு பண்றதுக்கும் சரி, வரி தாக்கல் செய்யறதுக்கும் சரி, சப்போஸ் அதில் ஒரு 1000 ரூபாய் கூட செலுத்திட்டீங்கன்னா அந்த காசை வாங்குறதுக்கு எதுக்குனாலுமே, இல்லை எதுக்காவது உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும், பதில் கொடுக்கணும், எதுக்குனாலுமே அவங்க இணையதளமே வச்சிருக்கிறதுனால அதனோட எல்லா செயல்பாடுமே விரைவாக நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய மாநில வரவு செலவு திட்டம் பிரிவு 112. இந்த பிரிவை கவனமாக பார்த்துக்கோங்கப்பா. பிரிவு 112 வந்து மத்திய மாநில வரவு செலவு திட்டம். பிரிவு 202 வந்து ஒவ்வொரு மாநில அரசும் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யுமா. மத்திய பட்ஜெட், மத்திய வரவு செலவு திட்டம் தாக்கல் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பிரிவு வந்து 112. அதே ஸ்டேட்டு சட்டப்பேரவை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்கிறது வந்து 202. நெக்ஸ்ட் பாருங்க, துணை வரவு செலவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தாக்கல் செய்வாங்கப்பா. அதை எப்போ தாக்கல் செய்வாங்கன்னா, எதிர்பாராத சூழ்நிலைகளை சமாளிப்பதற்காக அரசின் துணை வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்படுங்கிறாங்க. எதிர்பாராத சூழ்நிலை, திடீர்னு வெள்ளம் வந்துடுது, இல்லை இந்த கொரோனா மாதிரி பேரிடர் வந்துடுது, அதுக்கெல்லாம் நமக்கு பட்ஜெட்டுக்கு மேலே கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படுது, இல்லை திடீர்னு ஒரு 2 மாசத்துல ஒரு எலெக்ஷன் வருது, பட்ஜெட் வந்து நமக்கு பிப்ரவரியில் தானே போடுவாங்க, பிப்ரவரி டு மே போடுவாங்க. நமக்கு நடுவில் கூடி ஒரு எலெக்ஷன் வருது அப்படிங்கும்போது அந்த செலவுக்கெல்லாம் காசு வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து துணை வரவு செலவு திட்டம் வந்து தாக்கல் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிக்கு வாக்கெடுப்பு வரவு செலவு திட்டம் அப்படின்னு, நிதிக்கு வாக்கெடுப்பு வரவு செலவு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு பிரிவு 116 படி பட்ஜெட் ஆண்டு மத்தியில் ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டு மத்தியில் அப்படின்னா அந்த 31/3 அந்த பிப்ரவரி டு மே தானே நமக்கு பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்வாங்க. அதைத்தான் சொல்கிறாங்க, ஆண்டு மத்தியில் வந்து ஒப்படைக்கப்படும் சொல்லுவாங்க. அதோட பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 116. இதை வந்து நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம் என அழைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிதிக்கு வாக்கெடுப்பும் வரவு செலவு திட்டம் எனவும் அழைக்கப்படுமா. இந்த பிரிவு 116ல் இந்த பட்ஜெட் வந்து ஆண்டு மத்தியில் ஒப்படைக்கப்படுறதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம்னு சொல்லுவாங்களாம், இல்லைன்னா நிதிக்கு வாக்கெடுப்பும் வரவு செலவு திட்டம்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொகுப்பு நிதியிலிருந்து பணம் பெற்றுக்கொள்ள சட்ட ரீதியான அனுமதி உள்ளதை வாக்கெடுக்கும் வரவு செலவு திட்டம் அப்படின்னு அழைப்பாங்கங்கிறாங்க. அதாவது தொகுப்பு நிதி அப்படிங்கிறது கொஞ்சம் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த அமௌண்ட் வந்து நாடாளுமன்றத்தில் இருந்தாலுமே அந்த அமௌண்ட்லேருந்து அந்த அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு வந்து நம்ம குடியரசுத் தலைவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். அந்த தொகுப்பு நிதியிலேருந்து பணம் அவங்க பெற்றுக்கொள்றத சட்ட ரீதியாக அனுமதிக்கிறது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வாக்கெடுக்கும் வரவு செலவு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாக்கெடுக்கும் வரவு செலவு திட்டம் மூலிமா அவங்க வாங்குற அமௌண்ட் வந்து 2 மாதங்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படும் சொல்கிறாங்க. அதிகபட்சமாகவே ஒரு 2 மாதத்துக்கு உங்களுக்கு என்னென்ன செலவு இருக்கோ அதுக்கு மட்டும்தான் அந்த அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சுழிய வரவு செலவு திட்டம். சுழிய வரவு செலவு திட்டம்னா எல்லாத்தையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது பேர் தான்ப்பா சுழிய வரவு செலவு திட்டம். இது வந்து இந்திய அரசு வந்து எப்போ தாக்கல் செஞ்சாங்கன்னா 1987-88. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா முட்டை முட்டையாக போட்டு சுழிய வரவு செலவு ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. முட்டைக்கு மேலே முட்டை, முட்டைக்கு மேலே முட்டை, அப்போ பார்த்துக்கோங்க 88 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? செயல்திறன் வரவு செலவு திட்டம். ஒரு வரவு செலவு திட்டத்தின் வெளியீட்டின் அடிப்படையில் வரவு செலவு திட்டம் அமைந்தால் அது செயல்திறன் வரவு செலவு திட்டம் அப்படிங்காங்க. அதாவது வெளிப்படையாக ஒரு வரவு செலவு திட்டம் அமைஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் செயல்திறன் வரவு செலவு திட்டம்னு சொல்கிறாங்க. இந்த வரவு செலவு திட்டத்தை முதன் முதல்ல வந்து அமெரிக்கா வந்து அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த செயல்திறன் வரவு செலவு திட்டத்தில் ஒரு முக்கியமானது என்னன்னா மக்கள் நலனுக்காக இந்த வரவு செலவு திட்டத்தில் என்ன செய்தோம், எவ்வளவு செய்தோம் என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செயல்திறன் திட்ட வரவு செலவுல ஒரு 100 கோடி ரூபாய் நீங்கள் இந்த வரவு செலவுக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கீங்கன்னா அதில் நீங்கள் மக்களுக்காக என்னென்ன செஞ்சீங்க, எவ்வளோ எவ்வளோ செஞ்சீங்க அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து தெரிவிக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இந்த செயல்திறன் வரவு செலவு திட்டத்தை சாதனை திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இந்தியாவில் இவ்வளோ கோடி மக்கள் மத்தியில் ஒரு செயல்திறன் திட்டம் போட்டு அதில் நாங்கள் மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், எவ்வளோ செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க அப்படின்னா அது பெரிய சாதனை தானே. அதனால அதை சாதனை திட்டம்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, சமநிலை வரவு செலவு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசின் திட்ட வருவாய் ஈக்குவல் டு எதிர்நோக்கும் செலவுகள். அதாவது நமக்கு நம்ம இந்த வருஷத்துக்கு நம்ம எவ்வளவு செலவு வந்து நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம திட்ட வருவாய்க்கு வந்து சமமாக இருக்கணுமா, அதுதான் சமநிலை வரவு செலவு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரசு கணக்குகள் வந்து 3 முறையில் வந்து பராமரிக்கிறாங்க அப்படிங்காங்க. இதையும் பார்த்துக்கோங்கப்பா, இதையும் பொருந்தாததில் உள்ள தூக்கி வச்சு கேட்டுருவாங்க. அரசு கணக்குகள் எத்தனை முறையில் பராமரிக்கிறாங்கன்னா 3 முறையில் பராமரிக்கிறாங்க. ஒன்று வந்து தொகுப்பு நிதி, 2 அவசர நிதி, 3 வந்து பொதுக்கணக்கு நிதி. இது வந்து அரசு கணக்குகளை பராமரிப்பது. இது வரவு செலவு திட்டத்தை கட்டுப்படுத்தும் நாடாளுமன்ற குழுக்கள் பாருங்க. பொதுக்குழு, மதிப்பீட்டு குழு ரெண்டே குழு தான்ப்பா. வரவு செலவை கட்டுப்படுத்தும் நாடாளுமன்ற குழு வந்து ரெண்டே குழு தான், பொதுக்குழு, மதிப்பீட்டு குழு. ஆனால் அரசு கணக்குகளை பராமரிக்கிறது வந்து 3 பேர், 3 விதமாக பராமரிக்கிறாங்க. தொகுப்பு நிதி, அவசர நிதி, பொதுக்கணக்கு. இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு, மத்திய அரசே விதிக்குமா, மாநில அரசே வசூலிச்சு ஆனால் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய அரசே விதிச்சு மாநிலமே வசூல் பிரித்து ரெண்டாவது மாநிலங்களுக்கே ஒதுக்கி கொடுத்துருமா. அதோட ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 269. இவங்களே அது நீங்கள் 269 எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, மத்திய அரசு விதிக்குது, மத்திய அரசே வாங்குது, வாங்குதுன்னா 6, அதை அப்படியே திருப்பி கொடுத்துருது. திருப்பி கொடுத்துருதுன்னா என்ன, 9. அந்த 6 அப்படியே திருப்பி போடுங்க, 9. அப்போ அப்படியே திருப்பி கொடுத்துருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு ஆனால் மாநில அரசு வசூலிப்பது, மாநில அரசு வசூலித்து பயன்படுத்துவது. மத்திய அரசு தான் விதிக்குமா, ஆனால் மாநில அரசு அதை வசூலித்து மாநில அரசே பயன்படுத்திக்கணுமா. அப்படி பாருங்க, முட்டைக்கு மேலே முட்டை, 2 முட்டை, 2 முட்டை அப்படின்னா நாங்களே வாங்கிக்கிடுவோம், நாங்களே செலவழிச்சுக்கிடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய வரிகள் அப்படின்னு சொல்றாங்க. மத்திய அரசு விதிக்கும், மத்திய அரசே வசூலிக்கும். இதை வசூலிச்சு இதை என்ன பண்ணும்னா மாநிலங்களுக்கும் கொடுக்கும், யூனியன் பிரதேசங்களுக்கும் கொடுக்கும் அப்படிங்காங்க. இப்போ வந்து மாநிலங்களுக்கு மட்டும் அதை ஒதுக்குனா 269, இதோட இன்னொன்று சேர்த்துக்கங்க. அதாவது யூனியன் பிரதேசம்னு இன்னொன்று சேர்த்துக்கிட்டுதுங்களா, அப்போ யூனியன் பிரதேசம் இன்னொன்று சேர்த்துக்கங்க. ஒன்றை சேர்த்திங்கன்னா என்ன, 270. எத்தனை பேர்? மாநிலம் யூனியன் பிரதேசம் 2, அப்போனா 272. இப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, மனப்பாடம் பண்ணிங்கன்னா மறந்து போகும். இந்த ஆர்டிக்கல் எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம அடுத்த வாரம் வந்து நம்ம பாலிட்டி படிப்போம். பாலிட்டி படிக்கும்போது நம்ம எது எது எந்தெந்த ஆர்டிக்கலுக்கு வரும், எது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம எளிமையாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். இதில் இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் வந்து 269. யார் வசூலிக்கிறா? வசூலிச்சு அப்படியே திருப்பி கொடுத்துட்றாங்க. 26 அப்படி 9, 269. அது ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எல்லாமே அதை அனுசரித்து வந்துடும். மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசு வசூலிப்பது பயன்படுத்துவது. மாநில அரசை வசூலிச்சு பயன்படுத்திக்கணும். நாங்களே வசூலிச்சு நாங்களே வச்சுக்கிடுவோம், முட்டைக்கு மேலே முட்டை.
அடுத்து மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாநிலங்களுக்கு 269 பார்த்தோம். அடுத்து இன்னொருத்தவங்க வந்து யூனியன் பிரதேசங்கள் கூடிக்கிறாங்க, அதனால 270. இது வந்து யார் வராங்க? மாநிலமும் வருது, யூனியன் பிரதேசம் வருது. அப்போ என்ன வருது? 2 வருது, 272. அப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நிதிக்குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் வருமான வரி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த வருமான வரி வந்து எதன் அடிப்படையில் மத்திய அரசும் மாநில அரசும் பகிர்ந்துக்கிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிக்குழு அடிப்படையில் தான் ரெண்டு பேருமே பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு பிரிவு 280 படி நிதிக்குழு பகுதி சட்டப்படியான அமைப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டில் இருக்க நிதிக்குழு வந்து ஒரு சட்டப்படியான அமைப்புப்பா. அதனோட ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 280. எவ்வளவு நிதி இருந்தாலும் நமக்கு எட்ட மாட்டேங்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1951ஆம் ஆண்டு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே நிதி உறவை வரையறுப்பதற்காக அமைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. இந்த நிதிக்குழு எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா 1951. அதாவது குடியரசு, நம்ம நாடு குடியரசு ஆன உடனேயே அடுத்த வருஷமே வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அமௌண்ட் சம்பந்தமாக எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிதி உறவை வந்து, அதாவது அமௌண்ட் காசு அப்படின்னாலே எவ்வளவு சொந்த பந்தத்துக்குனாலும் பிரச்சனை வந்துடும். அதனால அப்படி ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிதி உறவை வரையறுப்பதற்காக அமைக்கப்பட்டாங்க அடுத்த வருஷமே, அதாவது 1951 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனோட பிரிவு பார்த்துக்கோங்க 280. நிதிக்குழுவை வந்து நிதிக்குழுவு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே சமநிலையை குறைப்பதற்கும், இதில் மத்திய அரசு மாநில அரசு பார்த்தீங்கன்னா சமநிலைனா செங்குத்து சமநிலை வரும். இதே இரண்டு மாநிலங்களுக்கு இடையேனா படுகிடை சமநிலை வரும். மாநில அரசுலேருந்து மத்திய கவர்மெண்ட்டு தான் டாப்பு. டாப்புனா அது எப்படி செங்குத்தாக நிற்கணும், செங்குத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு மாநிலங்கள்னா பக்கத்து பக்கத்தில் இருக்கும், அதனால் அது படுகிடையாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிதிக்குழு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பே இது அமைக்கப்படும். இது ஒரு தற்காலிக அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிதிக்குழு வந்து 5 வருஷத்துக்கு ஒருக்க தான் அமைப்பாங்களாம். ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த தலைவர் யாருன்னு முடிவு பண்ணி அதை அறிவிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நமக்கு 16வது நிதிக்குழு தலைவர் வந்து அரவிந்த் பனகாரியா அவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது போக மிச்சம் 15 நிதிக்குழு தலைவர்கள் இருக்காங்க. அவங்கள எப்படி நீங்கள் ஈஸியாக படித்து ஞாபகம் வச்சுக்கலாம்னு ஷார்ட்கட்டோட நிதிக்குழு தலைவர் தனியாகவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம்ப்பா. நீங்கள் அந்த வீடியோவை நாங்கள் இந்த வீடியோவோட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறோம், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுனாலும் பார்த்துக்கோங்க. அதோட உங்களுக்கு அந்த நிதிக்குழு 15 பேரோட உங்களுக்கு இது வந்து நோட்ஸ் வந்து உங்களுக்கு டெலகிராம்லேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 14வது நிதிக்குழு வந்து 2013 அமைக்கப்பட்டது. அதன் பரிந்துரைகள் ஏப்ரல் 1, 2015 ஆண்டு முதல் மார்ச் 2020 ஆண்டு வரை செல்லத்தகுந்ததாகும். அதாவது ஒரு நிதிக்குழு 5 வருஷத்துக்கு இருக்குன்னா நம்ம இந்தியாவில் வந்து நம்ம நிதிக்குழுவை ஒரு ஸ்டார்டிங் இயர் என்ன வச்சுருப்பாங்கன்னா 1/4, அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து 31/3 தேதி வரைக்கும் தான் ஒரு வருஷம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. 31/12 வந்து வச்சுருக்க மாட்டாங்க. அதை கணக்கு பண்ணி தான்ப்பா இதில் சொல்கிறாங்க. அதன் பரிந்துரைகள் வந்து ஏப்ரல் 1, 2015 மார்ச் 20 வரைக்கும் வந்து அது செல்ல தகுந்ததாக இருக்கும். அப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருவாங்கல்ல, அப்போ எப்போ ஆரம்பிப்பாங்கன்னா 2013. 2013 என்ன நிதி ஆணைய தலைவர் ஆரம்பித்தாங்க அப்படின்னா 14வது நிதிக்குழு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 13 அடுத்த வருஷம் 14க்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நிதிக்குழுவின் பணிகள் பிரிவு வந்து 280, இந்த ப்ராக்கெட்டில் இந்த 3 1 2ன்னு வந்துச்சுன்னா அதை கவனமாக படிச்சுக்கோங்கப்பா. ஏன்னா நமக்கு கொஸ்டினில் வந்து 280 ப்ராக்கெட்டில் போட்டு 1, 280 ப்ராக்கெட்டில் 2 அப்படின்னு நமக்கு போட்டு கொடுத்துருவாங்க. 280 ப்ராக்கெட்டில் 3 வந்து நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறுகிறது. இக்குழு குடியரசுத் தலைவருக்கு பின்வரும் பரிந்துரைகளை சொல்கிறது அப்படிங்கிறாங்க. இது நிதிக்குழுவோட பணி ஆர்டிக்கல் என்னன்னா 280ல் 3. இது வந்து நிதிக்குழு வந்து குடியரசுத் தலைவருக்கு என்னென்ன பரிந்துரையை சொல்றது அப்படின்னு பாருங்க. மத்திய மற்றும் மாநிலங்களுக்கிடையே நிகர வருவாய்களை ஒதுக்கீடு செய்து மாநிலங்களுக்கு அவற்றிற்கான பங்கை பகிர்ந்தளித்தல்னு சொல்லுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் வருவாய் வந்து எவ்வளவு அப்படிங்கிறத வந்து ஒதுக்கீடு செய்து மாநிலத்துக்கு நீங்கள் இவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற பங்கை வந்து பகிர்ந்து கொடுக்குது அப்படிங்காங்க. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நிதிக்குழு. மத்திய அரசு மாநிலத்திற்கு வழங்கியுள்ள மாநில அளவு பற்றிய பிரிவு 275ல் 1. அதாவது மத்திய அரசு மாநிலத்துக்கு வந்து கொடுக்குற நிதியோட ஆர்டிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா 275 பிராக்கெட்டில் 1. அம்மானியம் பெறுவதற்கு மாநில அரசின் தகுதி குறித்தும் கொள்கைகளை உறுதி செய்தல். அதாவது ஒரு 10 கோடி ரூபாய் ஒரு மானியம் வாங்குதுன்னா அந்த மானியத்துக்கூட தகுதி என்ன இருக்குது அப்படிங்கிறத நிதிக்குழு தான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல திடமான நிதி நிலையை நிலைநாட்டும் வண்ணம் குடியரசுத் தலைவரால் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டிய விவரங்கள் ஏனைய சிக்கல்களான, அதாவது ஒரு நல்ல திடமான நிதிநிலை வந்து இருக்கணும் அப்படின்னு குடியரசுத் தலைவருக்கு வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி ஏனைய விவரங்கள் எல்லாத்தையும் இந்த நிதிக்குழு வந்து குடியரசுத் தலைவருக்கு சொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் நிவாரணம் மாநிலங்களுக்கு வழங்குகிற இயற்கை சீற்றத்திற்கான நிதி. அதாவது ஒரு மாநிலத்துக்கு இவ்வளோ கடன் கொடுக்கணும் அப்படிங்கிறதும், இயற்கை சீற்றங்கள்னா ஒரு வெள்ளம் வந்துடுது, ரொம்ப அந்த இடத்துல வறட்சி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த இயற்கை சீற்றத்துக்கு எல்லாமே எவ்வளோ அமௌண்ட் ஒரு மாநிலங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த நிதிக்குழு வந்து தீர்மானித்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த நிதி பொருளியல் அப்படிங்கிற லெசன் முடியுதுப்பா. இந்த லெசன் ரொம்ப பெருசு, ஒரு 35 பக்கம் இருக்கும். இதை சுருக்கி உங்களுக்கு எடுத்து இதை நம்மளே பார்ட்டு ரெண்டு போட்டிருக்கோம். இதை ஜஸ்ட் இந்த வீடியோ ஒருக்க கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் புக்ஸ் எடுத்து ஒருக்க கண்டிப்பாக படிச்சிருங்கப்பா. படிச்சீங்க அப்படின்னா தான் லெசன் உங்களுக்கு நல்லா புரியும்ப்பா. அதனால் எக்கனாமிக்கு வந்து நீங்கள் புரிதலோடு படிங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். +1 +2 எக்கனாமிக் நீங்கள் கஷ்டப்பட்டு படிச்சிட்டிங்கன்னா 6th to 10th படிக்கும்போது உங்களுக்கு ரிவைஸ் விட்ற மாதிரி தான்ப்பா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா, டெஸ்ட் எழுதுங்க. Thank you.